ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பஹ்ரைன் நாட்டோட காய்கறி பழங்கள்லாம் எவ்வளோ விலை விற்கும், இங்கே உள்ள ரேட்லாம் என்னன்னு சொல்லிட்டு தான் விலைவாசி விவரம் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீக்கான வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இங்கே பஹ்ரைனில் காய் ரேட்டு பழம் ரேட்டெல்லாம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
காய் பழமோட ரேட்டெல்லாம் இதை ஃபிக்ஸ்டாக நம்ம சொல்ல முடியாது இல்லையா? வீக்லி நாளுக்கு நாள் வந்து மாறக்கூடியது தான். நான் வாங்கின இந்த வீக்குக்கு நான் வாங்கினதில் எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்குன்னு சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். அப்புறம் நிறைய ஒரு 2-3 சிஸ்டர்லாம் வந்து இங்கே லிவிங் காஸ்ட் எவ்வளோ இருக்குது, உங்களுக்கு வந்து மந்த்லி வந்து எவ்வளோ செலவாகுது இங்கே பஹ்ரைனில் அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. முக்கியமாக வந்து ரெண்டெல்லாம் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக நான் கமெண்டில் சொல்லி எந்த மாதிரி கொஸ்டின்லாம் வந்து நான் கமெண்டில் ரிப்ளை பண்ணிடுவேன். அந்த மாதிரி வீடியோ வந்து சீக்கிரம் வரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கார்ன் பார்க்கலாம். இப்போ குளிருக்கு இதமாக ஈவினிங் டைமில் அவிச்சு சாப்பிட்றதுக்கு, வேக வச்சு சாப்பிட்றதுக்கு கார்ன் வந்து நல்லா இருக்குது. அதனால கார்ன் இப்போ தொடர்ந்து வாங்கிடுறது. இதோ ரேட் என்ன அப்படின்னா 1 kg வந்து ஒரு 95 ரூபா இருக்கும் நம்ம ஊர் அமௌண்ட்டுக்கு. இது வந்து ஒரு 3/4 கிலோ இருக்கும், 2 கார்ன். இது ஒரு 3/4 கிலோ இருக்கும், 2 கார்னு 83 ரூபா ரேட்டு வரும். அடுத்து பூண்டு. பூண்டு வந்து நம்ம ஊர்லேருந்து கொண்டு வந்திருந்தேன், அது நிறையா இருந்தது, இப்போ தான் காலி ஆயிடுச்சு. அதனால நம்ம இந்தியாவிலேருந்து வர பூண்டு வந்து கொஞ்சம் ரேட்டு கூட இருக்கும். நம்ம இந்தியாவிலேருந்து வாங்குற பூண்டு கொஞ்சம் ரேட்டு கூட தான். நான் ஊர்லேருந்து கொண்டு வந்ததுனால இந்த டைம் இங்கே உள்ள இந்த பூண்டு வாங்கியிருக்கேன். இது வந்து 1 kg எவ்வளோன்னா ஒரு 132 ரூபா ரேட்டு வரும். நான் வாங்கியிருக்கிறது வந்து ஒரு அரை கிலோவுக்கு கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். கால் கிலோவுக்கு கொஞ்சம் கூட, அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மி. ஒரு 47 ரூபா ரேட்டு இருக்கும் இந்த பூண்டு. அடுத்து கேரட்டு. அடுத்து கேரட் வந்து 1 kg வந்து 80 ரூபா ரேட் இருக்கும். நான் ஒரு 3/4 கிலோ அளவுக்கு வாங்கியிருக்கேன். அமௌண்ட் எவ்வளவு அப்படின்னா ஒரு 60 ரூபா ரேட்டு வரும் கேரட். கத்திரிக்காய் ரேட் எப்போதும் கொஞ்சம் கூட தான் இருக்கும். இந்த டைம் கொஞ்சம் கத்திரிக்காய் ரேட் வந்து கம்மியாக தான் இருந்தது. கத்திரிக்காய் வந்து ஒரு கிலோ வந்து 90 ரூபா ரேட்டு வரும். நான் வந்து கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். ஒரு 3-4 கத்திரிக்காய் தான் இருக்கும், அவ்வளோதான் வாங்கியிருக்கேன். ஒரு 15 ரூபா ரேட்டு வரும். ஒரு 14 ரூபா 15 ரூபா ரேட்டு தான் வரும் இந்த கத்திரிக்காய். ஆனால் ஒரு கிலோ 90 ரூபா. அப்புறம் பீட்ரூட் ரேட்டு. இங்கே குளிர் டைமில் கொஞ்சம் வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ் ரேட்டு கொஞ்சம் கம்மியாகும், வெயில் டைமில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். பீட்ரூட் வந்து ஒரு கிலோ வந்து 71 ரூபா ரேட்டு வரும். நான் ஒரு வந்து 410 கிராம் தான் இருக்கும், அரை கிலோட கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். ரேட் வந்து ஒரு 30 ரூபா வரும். ஒரு கிலோ 71 ரூபா ரேட்டு வரும். நான் வாங்கியிருக்கிறது ஒரு அரை கிலோட கொஞ்சம் கம்மி, 30 ரூபா ரேட்டு வரும். அப்புறம் உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு எப்போதும் ஒரு கிலோ 1.5 கிலோன்னு வாங்கி போட்டுறது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பறிச்சுட்டு வருவாங்க இல்லையா, பறிச்சுட்டு வந்தோன்னா ஒரு ஈரமாகவே இருக்கும்ல, ஈரப்பதமாக, அந்த மாதிரி ஈரமாகவே இருந்தது. சரி உருளைக்கிழங்கு முளைச்சாலும் முளைச்சிரும்னு சொல்லிட்டு தான் கம்மியாக வாங்கிட்டு வந்தேன். ஒரு அரை கிலோ அளவுக்குள்ள தான் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து ஒரு 46 ரூபா இருக்கும். நம்ம ஊர் அமௌண்ட்டு படி ஒரு 46 ரூபா ஒரு கிலோ. இது ஒரு 24 25 ரூபா ரேட்டு வரும்.
அப்புறம் தக்காளி. தக்காளி இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம ஊர் அமௌண்ட் படி வந்து ஒரு நம்ம ஊர் அமௌண்ட் படி ஒரு 100 ரூபா 120 ரூபா ரேட் இருந்தது. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. ஒரு கிலோ தக்காளி வந்து 70 ரூபா ரேட் போயிட்டுருக்கு. நான் வந்து ஒரு 1.25 கிலோ தக்காளி வாங்கியிருக்கேன். ரேட்டு வந்து ஒரு 84 ரூபா வரும். அப்புறம் காலிஃப்ளவர். இது காலிஃப்ளவர் வந்து ஒரு கிலோ வந்து ஒரு 114 ரூபா ரேட்டு வரும். நான் வாங்கியிருக்க காலிஃப்ளவர் வந்து ஒரு 3/4 கிலோ உள்ளது மாதிரி உள்ளது. இது வந்து ஒரு 83 ரூபா ரேட்டு வரும் இந்த காலிஃப்ளவர். அப்புறம் முள்ளங்கி, இந்த 3 முள்ளங்கியும் சேர்த்து
நம்ம ஊர் அமௌண்ட்டுக்கு ஒரு 54 ரூபாய் ரேட்டு வரும்.
எப்போதும் கீரையோடு இருக்கும், முள்ளங்கி கீரையோட. அந்த டைம் வந்து கீரை இல்லை. அப்புறம் வந்து இது பாலக். பாலக் வந்து இந்த இவ்வளோ பெருசு, இதில் வந்து 2 இருக்குது. இது ரெண்டும் சேர்த்து ஒரு 15 ரூபாய் ரேட்டு தான் வரும். ஆனால் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இங்கே ஒரு கட்டில் சும்மா வந்து எந்த கீரை வாங்கினாலுமே ஒரு 2-3 அந்த இணுக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம ஒரு 4 பேர் இருக்க வீட்டுக்கெல்லாம் ஒரு 3 கட்டாவது வாங்கினா தான் சரியாக வரும். அப்புறம் ஆனியன் வந்து எப்போதுமே கொஞ்சம் ரேட்டு இதாக தான் இருக்கும். 40 ரூபா 50 ரூபா ரேட்டில் தான் இருக்கும். பஜ்ஜி போடலாமேன்னு சொல்லிட்டு அந்த பஜ்ஜி மிளகாய் வாங்கிட்டு வந்தேன். பஜ்ஜி மிளகாய் ரேட்டு வந்து நம்ம ஊர் அமௌண்ட்டுக்கு வந்து ஒரு 180 ரூபா ஒரு கிலோ. நான் வாங்கியிருக்கிறது வந்து ஒரு 140 கிராம், ஒரு 3 மிளகாய் தான் வாங்கியிருக்கேன். இது ஒரு 27 ரூபா ரேட்டு வரும் பஜ்ஜி மிளகாய். அப்புறம் பஜ்ஜி மிளகாய் போடுறதுக்கு கடலை மாவுலாம் வாங்கியிருக்கேன். கடலை மாவு வந்து இங்கே ஒரு கிலோ வந்து ஒரு 126 ரூபா ரேட்டு வரும். நான் வாங்கியிருக்கிறது ஒரு 1/4 கிலோ கடலை மாவு தான் வாங்கியிருக்கேன். ஒரு 30 ரூபா ரேட்டு வரும் 1/4 கிலோ கடலை மாவு. அப்புறம் வெள்ளரிக்காய் வந்து ஒரு கிலோ ஒரு வெள்ளரிக்காய் வந்து ஒரு கிலோ வந்து 90 ரூபா ரேட்டு வரும். வெள்ளரிக்காய் ஒரு கிலோ வந்து 90 ரூபா வரும் நம்ம ஊர் அமௌண்ட்டுக்கு. நான் ஒரு 3/4 கிலோ வெள்ளரிக்காய் வாங்கியிருக்கேன். ஒரு 70 ரூபா 71 ரூபா ரேட்டு வரும். அப்புறம் மாதுளம்பழம். மாதுளம்பழம் கொஞ்சம் பெரிய ஆப்பிள் தான், இதை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இது கொஞ்சம் 1 kg விட கூட தான் வாங்கியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த ஆப்பிளோட ரேட்டு வந்து ஒரு 140 ரூபாய் ரேட்டு வரும். இந்த ஆப்பிள் வந்து ஒரு 140 ரூபா வரும். ஒரு 1 kg apple வந்து 140. அப்புறம் இன்னொரு வெரைட்டி உள்ள ஆப்பிள் வாங்கியிருந்தோம், பசங்க சாப்பிட்டானுங்க. ஸ்ட்ராபெரி வந்து இந்த பாக்ஸ் வந்து 63 ரூபா நம்ம ஊர் அமௌண்ட்டுக்கு. நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும் ஸ்ட்ராபெரியெல்லாம், அதுவும் இந்த வின்டர் சீசனில். அப்புறம் வாழைப்பழம். வாழைப்பழம் வந்து ஒரு கிலோ, வாழைப்பழம் வந்து ஒரு கிலோ வந்து 84 ரூபா ரேட்டு வரும். நான் வாங்கியிருக்கிறது வந்து ஒரு அரை கிலோ விட கூட கொஞ்சம் 3/4 கிலோ விட கம்மியாக இருக்குது வாழைப்பழம். ரேட்டு வந்து 58 ரூபா. வெள்ளரிக்காய், ஆப்பிள், மாதுளம்பழம் தான். அப்புறம் என்ன வாங்கியிருக்கேன், ட்ரை கிரேப்ஸ் வாங்கியிருக்கேன். வீட்டில் வந்து கொஞ்சம் தான் இருந்தது, அதான் ட்ரை கிரேப்ஸ் வாங்கியிருக்கேன். இதோட ரேட் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா வந்து ஒரு கிலோ வந்து 420 ரூபா வரும். நான் அது கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். எவ்வளோ, 150 கிராம் தான் வாங்கியிருக்கேன். ஒரு 64 ரூபா, ஒரு 64 ரூபா ரேட் வரும்.
மாதுளம்பழத்தோட ரேட்டு சொல்ல, மாதுளம்பழத்தோட ரேட் என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு 250லேருந்து 300 350 ரூபா வரும். கொஞ்சம் ரேட்டு கூட தான் மாதுளம்.
அப்புறம் சோயா இது வந்து ஒரு கிலோ வந்து 166 ரூபா ரேட்டு வரும். இதில் வந்து ஒரு 100 கிராம் அவ்வளோதான் இருக்குது. ஒரு 25 ரூபா ரேட்டு வரும் சோயா. அப்புறம் கார்ன் பாப்கார்ன் செய்வோம் இல்லையா, அந்த கார்னு காஞ்ச சோளம் வந்து இது வந்து நம்ம வந்து இன்ஸ்டாவில் ஒரு ரீல்ஸ் போட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட வந்து நிறைய வியூஸ் போன ஒரு வீடியோ. கார்ன் நிறைய கமெண்ட்ஸும் அதில் கார்ன் எப்படி வந்து இப்படி நல்லா கார்ன் எப்படி செய்கிறது, இது எந்த மாதிரி கார்ன் சொல்லிட்டுலாம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நிறைய நிறைய பேர் பார்த்த ஒரு வீடியோ, கார்ன் செஞ்ச வீடியோ போட்டிருந்தேன். இதோட ரேட்டு வந்து 118 ரூபா ஒரு கிலோ. நான் வாங்கியிருக்கிறது வந்து இவ்வளோ தான். நான் வாங்கியிருக்கிறது ஒரு 1/4 கிலோ வாங்கியிருக்கேன். 32 ரூபா வரும் ரேட்டு. ஜீரகம் காலி ஆகிடுச்சு. ஊர்லேருந்து ஜீரகம், சோம்பு, மிளகு எல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். ஜீரகம் மட்டும் முடிஞ்சிருச்சு. ஜீரகத்தோட ரேட் வந்து ஒரு 430 ரூபா வரும் ஒரு கிலோ ஜீரகம். நான் ஒரு 58 கிராம் வாங்கியிருக்கேன். இது வந்து 25 ரூபா வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து நான் இந்த வீக் வந்து வீட்டுக்கு வாங்கின தேவையான பொருள். இதுவே மோஸ்ட்லி வந்து கரெக்டாக வரும். உருளைக்கிழங்கு இது மாதிரி இந்த டைம் இப்போ 1 கேஜி வாங்குவேன். அந்த டைம் ஒரு ஹாஃப் கேஜி தான் வாங்கினேன். அது மாதிரி அது தான் கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பஹ்ரைனில் காய் விலை பழ விலை எவ்வளோ இருக்குன்னு இது மதிப்பாக சொல்லியிருந்திருக்கேன். இதுதான் வந்து கம்பல்சரியாக இவ்வளோ தான் ரேட் இருக்குமா அப்படின்னா அப்படி கிடையாது.
இன்றைக்கி நான் வாங்கின ஒன் வீக்கு தேவையான காய்கறி பழங்களோட மொத்த ரேட் என்ன எனக்கு எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா நம்ம ஊர் அமௌண்ட்டுக்கு வந்து ஒரு 1080 ரூபா. எல்லார் வீட்டுக்கும் இவ்வளோ தான் வருமா அப்படின்னா அப்படி சொல்ல முடியாது. இதை விட ஜாஸ்தியாக வாங்குறவங்களும் இருக்காங்க, இதை விட கம்மியாக வாங்குறவங்களும் இருக்காங்க. ஆனால் மோஸ்ட்லி இங்கே வந்து கண்டிப்பாக இன்றைக்கி வாங்கியிருக்கிறது வந்து இப்போ கொஞ்சம் ரேட்டு கம்மினால இந்த அமௌண்ட் வந்திருக்கு. எப்போதும் இவ்வளோ வராது, கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் ரேட்டு வந்து ஜாஸ்தியாக தான் வரும். ஒரு 1500 ரூபாய் அந்த மாதிரி ரேட்டாக தான் வரும். ஆனால் கண்டிப்பாக நம்ம ஒரு அமௌண்ட்டுக்கு 1000 ரூபாய்க்கு மேலே தான் வீக்லி வந்து செலவாகும். இதில் வந்து எந்தெந்த பருப்பு ஐட்டம்ஸ் எதுவுமே கிடையாது. காய்கறியும் பழங்களும் தான் வாங்கியிருப்பேன். இதில் எக்ஸ்ட்ரா சோயாவும் கடலை மாவு அந்த ஜீரகம் இது மட்டும் தான் வாங்கியிருப்பேன். அது ரொம்ப கம்மியாக தான் வாங்கியிருப்பேன். ஜீரகம் 50. இதில் ஃபுல்லாக ஃப்ரூட்ஸு அண்ட் வெஜிடபிள்ஸ் மட்டும்தான் அதில் இருக்கும். இதெல்லாம் வாங்குறது பெருசு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் நீ அரேஞ்ச் பண்ணி எடுத்து வைக்கணும் பாருங்கள். இதுதான் பெரிய வேலை. இதை போய் நான் எல்லாத்தையும் எடுத்து வைக்கட்டுமா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.